அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள முக்கியமான புதிய அறிவிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் 2 மாதங்கள் உள்ளன. இதற்கிடையில் ஒவ்வொரு பொங்கல் பண்டிகைக்கு தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அதன்படி 2026 பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இலவச வேட்டி சேலை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்குவது குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கான வேட்டி சேலை 2025 நவம்பர் 15ஆம் தேதி முதல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு விநியோகம் செய்யப்படும். எனவே ரேஷன் அட்டைதாரர்கள் நவம்பர் 15ஆம் தேதி முதல் இலவச வேட்டி சேலைகளை வாங்கிக் கொள்ளலாம் என கைத்தறி மற்றும் நெசவாளர் துறை அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார். அடுத்த அறிவிப்பாக வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் நவம்பர் 6ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 26 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் என வானிலை மையம் கூறியுள்ளது. அடுத்த அறிவிப்பாக 2025-26ஆம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட்டில் தகுதியுள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதற்காக மாநில அரசின் தகவல் தொழில்நுட்பத்துறையின் கீழ் செயல்படும் எல்காட் நிறுவனம் டெண்டரை வெளியிட்டது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அதற்கு முன் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குவதை அரசின் நோக்கமாக உள்ளது. இதற்காக மார்ச் மாதத்திற்குள் விநியோகம் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த அறிவிப்பாக மாற்றுத்திறனாளிகள் முதியவர்களுக்கு மாதந்தோறும் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்குவதற்கு சிரமப்பட்டு வருகின்றன. எனவே அவர்களின் சிரமத்தை போக்க தமிழக அரசு தாயுமானவர் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ளது. அதன்படி இந்த மாதம் 3, 4ஆம் தேதிகளில் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அடுத்த அறிவிப்பாக மாற்றுத்திறனாளிகள், பார்வை குறைபாடு உள்ளவர்கள், அறிவுசார் திறன் குறைபாடு உள்ளவர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழ் அறிஞர்கள், வயதான தமிழர்கள் போன்றோர்களுக்கு இலவச பேருந்து பயண அட்டை வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக தகுதி உள்ளவர்கள் ஆன்லைனில் விண்ணப்பித்து இலவச பேருந்து அட்டையை பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கட்டணமில்லா பேருந்து அட்டையை பயன்படுத்தி 2025 டிசம்பர் 31ஆம் தேதி வரை மாற்றுத்திறனாளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழறிஞர்கள், வயதான தமிழர்கள் உள்ளிட்டோர் பேருந்துகளில் இலவசமாக பயணிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.